இந்திய விமானப்படையில் உள்ள விமானங்களில் மிக முக்கியமான போர் விமானமாகும் Mirage2000 விமானம். தற்போது India வாங்கியுள்ள Rafale விமானத்தை தயாரித்துள்ள பிரெஞ்சு நிறுவனமான Dassault ஏவியேஷன் தான் Mirage2000 விமானத்தையும் தயாரித்துள்ளது. ஒரு நான்காம் தலைமுறை ஒற்றை என்ஜின் MultiroleFighter ஜெட்டாகும் Mirage2000. அமெரிக்கா அதன் நவீன விமானமான F-15 விமானங்களை பாகிஸ்தானுக்கு வழங்கிய போது அதை முறியடிக்கும் விதமாக ஒரு சக்தி வாய்ந்த போர் விமானத்தின் தேடலில் ஈடுபட்டது பாரதம். அவ்வாறு Mirage2000 வாங்குவதென தீர்மானிக்கப்பட்டது. இந்திய விமானப்படை Mirage2000 விமானத்தை Vajra என்ற பெயரில் குறிப்பிடுகிறது. இந்திய விமானப்படையில் உள்ள மிகவும் ஆபத்தான ஒரு விமானமாக உள்ளது Mirage2000. இந்திய விமானப்படையில் இணைந்த காலம் முதலே இன்று வரை மிக முக்கியமான மற்றும் செயல்திறனை நிரூபித்துள்ள ஒரு விமானமாக உள்ளது அந்த விமானம். 1999 கார்கில் போரின் போது இந்திய விமானப்படையின் ஆபரேஷன் சஃபேர் சாகர் நடவடிக்கையில் Mirage2000 விமானங்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. மிகவும் உயரமான மலைப்பகுதிகளில் பதுங்கியிருந்த தாக்கிய எதிரிகளின் பதுங்கு இடங்களில் லேசர் கைடட் குண்டுகளை வெற்றிகரமாக வீசியது இந்திய விமானப்படை. 2019இல் இந்திய விமானப்படை பாலாகோட்டில் நடத்திய தாக்குதலின் போதும் இந்த Mirage2000 விமானங்கள் தான் பயன்படுத்தப்பட்டிருந்தன.